பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையாருக்கு ஏகப்பட்ட பெருமைகள் இருக்கின்றது. இந்த பெருமைகள்ல ஒண்ணு, ரொம்ப எளிமையான கடவுள் அப்படிங்கிறதே ஒரு பெருமை தான். அது என்னங்க எளிமையா இருக்கிறது பெருமையா இருக்குமா அப்படின்னா, ஆமாம், பணியுமாம் என்றும் பெருமை என்று சொல்லுவார் இல்லையா வள்ளுவ பெருந்தகை. அது மாதிரி எப்பவும் பணிவோடும் எளிமையோடும் இருப்பது என்பதுதான் நிஜமான பெருமை. தற்பெருமை பேசிக்கொள்வது என்பது அவரவர்களுக்கு அந்த நிமிடத்தில் மகிழ்ச்சியாக இருக்கலாமே தவிர, தற்பெருமை பேசிக்கொள்வது என்பது தன்னைத்தானே மாய்த்து கொள்வதற்கு சமம் என்கிறது மகாபாரதத்தின் ஒரு காட்சி. சரி, இப்படி பிள்ளையாருக்கு இருக்கக்கூடிய பெருமைகள் நிறைய என்று சொன்னோம் இல்லையா? அதில் ஒன்று, நாம எதை கொடுத்தாலும் அதை அன்போடு ஏற்றுக்கொள்ளுவார். பிள்ளையாருக்கு எவ்வளவு எளிமையான நைவேத்தியம் வைத்தாலும் அதை அன்போடு ஏற்றுக்கொள்வார். ஒரு கொய்யாப்பழம், ஒரு நாவல் பழம், ஏன் கொஞ்சூண்டு இரண்டே இரண்டு கல்கண்டு அதை வைத்து நைவேத்தியம் செய்தால் கூட அன்போடு ஏற்றுக்கொள்வார் தான். முடிந்தவர்கள் நிறைய பர பலகாரங்கள் வைத்து அப்பம், பொரி, கடலை, அவல், வடை, பாயசம், சுண்டல், பொங்கல், இப்படியெல்லாம் நிறைய நிறைய பட்சணங்கள் எல்லாவற்றையும் செய்து பிள்ளையாரை வழிபாடு செய்வதும் உண்டு.